அது மட்டுமா, அவர் என்ன சொல்றாரு?
பாதிக்கப்பட்டது. அதுக்கப்புறமும் நீங்க இப்படியே பிரிஞ்சுட்டே இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காதப்பா. சும்மா கொஞ்சம் முன்ன, கொஞ்சம் முன்ன வாங்கம்மா, அவங்க ஏதோ பேசணுன்றாங்க. கொஞ்சம் முன்ன வாங்கம்மா, ஒத்துழைங்க. நாளைக்கு காலையில் வந்துடுவாங்க எல்லாம் இடிக்க. அவங்க ஏதோ நாங்கள் 52 கிராமத்தில் பேசுகிறோம்னு இருக்காங்க. அவங்க பேசுனா ஏதாவது ஒரு விடிவு காலமாக பேசுகிறான்னு பார்ப்போம்.
என் அன்பான தேவேந்திர குல சொந்தங்களே, இந்த சின்ன உறுப்பு பிரச்சனைக்காக இன்னைக்கு காலையில எங்கள்கிட்ட போன் பண்ணி நம்ம அருமை தம்பி வந்து தகவலை சொன்னாப்புல, ஆனா வந்து எங்களுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைன்னு 2 நாளைக்கு முன்னாடி இந்த போராட்டத்தை அன்னைக்கே எங்களுக்கு சொன்னாங்க. சொன்னோடனே அந்த தம்பிட்டு நான் என்ன தெரியுமா சொன்னேன், தம்பி நமக்கு அரசியல் கட்சியா யாரும் ஒண்ணு சேர்ந்து நமக்கு வரமாட்டாங்க. ஏன்னா அரசியல் கட்சிங்கிறது அனைத்து சமூகமும் சேர்ந்தது. அதுல ஒரு கட்சி மட்டும் நமக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மக்களை காப்பாத்துன்னு இன்னைக்கு எந்த கட்சிக்காரன்னு சொல்ல மாட்டான். ஓட்டு வாங்குறப்ப மட்டும்தான் ஜாதி இல்லை மதம் இல்லைன்ட்டு வருவானுங்க. ஆனா வாங்கி மேல உட்காந்துட்டானா அவனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் செய்வான், நம்மளை பார்க்க மாட்டான். அப்ப நான் சொன்னேன், நீங்க உறவின் முறையை இணைங்க. அன்னைக்கே சொன்னால எனக்கு எல்லா உறவின் முறை முதல்ல சுத்தி இருக்கிற காரியாப்பட்டி 32 கிராமம், பேரையூர் 58 கிராமம், சாத்தூர் இருந்தா சாத்தூர் 18 பட்டி மகாஜன சங்க தலைவர் இவர் தான். 58 கிராமம் எல்லாமே இவங்களுக்கு கீழே இருக்கு. இன்னைக்கு அங்க நடந்த ஒரு பிரச்சனை தெரியும், இருக்கங்குடி மாரியம்மன் கோயில் பிரச்சனை. இருக்கங்குடி மாரியம்மனே நமக்கு இல்லாம ஆக்குறதுக்கு அங்க நடந்து ஒரு ஆர்டரை போட்டுட்டாங்க. இரவு போட்டு இரவோட இரவா நம்ம நத்தத்துப்பட்டியில இருக்கிற பஞ்சாயத்துக்குன்னு சொல்லி நம்ம இருக்கங்குடிக்கே கிடையாதுன்னு மாரியம்மனே நமக்கு இல்லாம பண்ணிட்டாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சு உடனடியா மக்களை திரட்டி ஒட்டுமொத்த கிராமங்களை திரட்டி போராட்ட காலத்துல இரவோட இரவா உட்காந்து இந்த அரசாங்கத்தை இரவோட இரவா ஆர்டரே மாத்தியாச்சு.
அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட இருக்கிறது என்ன தெரியுமா? யாராவது ஒருத்தன் வந்து பேசுறானுங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் தேக்கம்பட்டி பாலசுந்தரனார் சிவப்பு பச்சை கொடின்னு வந்து பேசினாரு. அவர் அங்கங்க அங்கங்க நின்றுக்கிட்டு நாங்க தான் படிச்ச மேதாவிக பெரிய ஆளுங்க லூசுங்கிறது. லாஸ்ட்ல இன்னைக்கு அவரை தான் இன்னைக்கு வந்து போற்றி வணங்குறோம். ஐயா இம்மானுவேல் சேகரையா இருக்கிறப்ப அவர் இரட்டை கோலையை உழைச்சாரு. இன்னும் இந்த மக்கள் தன்மானத்தோட வாழணும்னு இல்லாத கஷ்டப்பட்டு ஊர் ஊருக்கு வந்தாரு. அப்பயும் நம்ம மக்கள் அவங்கள கண்டுக்க மாட்டாங்க. இந்த இனம் எப்பேற்பட்ட இனம்னா, ஒருத்தன் இருக்கிறப்ப அவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். செத்ததுக்கு அப்புறம் மட்டும் டிஷர்ட் போட்டு ஆடுவானுங்க. என்ன பண்ணா ஏது பண்ணா ஒண்ணும் தெரியாது. இப்ப இந்த ஊர் பிரச்சனை, இந்த ஊர் பிரச்சனையை எப்படி முடிக்கிறது? இதே சின்ன உடப்புல மட்டும் உட்காந்துட்டு இப்படியே முடிச்சிட முடியுமா? இந்த அரசாங்கம் என்ன லேசுப்பட்டதுன்னு நினைச்சீங்களா? நீங்க 500 பேர் இருந்தா 1500 போலீஸோட வருவாங்க. அதுலயும் உங்களை நல்லா புத்திசாலித்தனமா வந்து வேலையை பார்த்து விட்டுருக்காங்க. 2021 பணத்தை வாங்கியிருக்கீங்க. 2021 வாங்கிக்கிட்டு அவன் முறையா நோட்டீஸ் கொடுத்து அதுக்கப்புறம் பணத்தை கொடுத்துருக்கான். அதுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க இந்த பணம் எங்களுக்கு முறை எங்களுக்கு வந்து தவறுதலா கொடுத்து ஏமாத்திட்டாங்க, இந்த பணம் கொடுத்தது தப்பு, ஏன் நாங்களாம் பாமர மக்கள் அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது ஒரு அப்பீல ஏதாவது ஒண்ணு போயிருந்திருக்கணும். ஆனா அதையும் உங்களை போக விடாம 3 சென்ட் இடத்த தாரேன், உனக்கு காரை தாரேன், கறவை மாடை தாரேன்னு ஏமாத்திட்டு அமைதியா இருந்துக்கிட்டீங்க. நான் இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்களேன். எப்பயுமே ஒரு பிரச்சனை வரப்ப முதல்ல ஒரு ஊர் உறவின் முறை ஊர் ஒற்றுமையாகணும். ஊர்ல வந்து ஒரு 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 குழு அமைச்சிட்டீங்களா, அந்த குழு எடுக்கிற முடிவுக்கு அந்த ஊர் கட்டுப்படணும். அதே மாதிரி ஒரு போராட்டக்கெல்லாம் அன்னைக்கு அந்த வீடியோல நான் பார்த்தேன், எத்தனை பேர் இருந்தாங்க. நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு வந்து எங்கேயோ திருநெல்வேலியில ஒருத்தனை வெட்டுறானுங்கன்னு சொன்னா அங்கதானே வெட்டுறானுங்கன்னோம். ஏன் எங்கேயோ ஒரு ராஜபாளையத்தில் ஒருத்தனை அடிச்சானா அங்கதானே அடிக்கிறான்ட்டு இருந்தோம். இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் பிரச்சனையா நடக்கட்டும்னு இருந்தோம். இப்படி ஒவ்வொரு ஊர்ல பிரச்சனை நடக்கிறப்ப நம்ம தேவேந்திரர்களா இது வரைக்கும் நம்ம ஒரு எதிர்ப்பை காட்டாமையே இப்ப ஒரு 10-20 வருஷமா விலகி தான் நின்றுகிட்டு இருக்கோம். இப்ப எங்கெங்கேயோ நடந்து இந்த இப்ப சின்ன உடப்புக்கு வந்துருச்சு. இப்ப சின்ன உடப்புக்கு வந்துருச்சு, என்ன பண்றதுன்னு பதறோம். இப்ப என்ன பண்றது? தேவேந்திரர்கள் தான் காப்பாத்துவான். உங்க அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சித்தப்பன் தான் உங்களுக்கு ஒண்ணுன்னா வருவான், சரியா? மத்தவன் எவனும் வரமாட்டான். இப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம், இப்ப நாங்க இங்க வந்தோம்னா வீடியோ கால் பண்ணி சங்கரன் கோயில் உறவின் முறை நாட்டாமைகளுக்கு காட்டணும். அவங்க என்ன சொன்னாங்க? கண்டிப்பா நாங்க உங்களுக்கு துணை இருக்கோம், நாளைக்கு காலையில சங்கரன் கோயில்லாம் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவங்க நாளைக்கு பேசி முடிச்சு மூணுட்டானா 15,000 பேர் ரோட்டுக்கு வருவாங்க. அங்கெல்லாம் ஊர்ல வந்து கட்டுப்பாடு சொல்லி ஊர் பேச்ச மீறி அங்கெல்லாம் எந்த கட்சி அதிமுக திமுக காங்கிரஸ் பிஜேபி ஒரு பருப்பும் ஆகாதுங்க. இதே இப்ப வாசகர்கள் பேசியிருக்கோம். இப்ப 58 கிராம சங்கம் வந்து பேரையூருக்கு பேசியிருக்கு, எல்லாம் ஆதரவு தரேன்ட்டாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு வீட்டுல கல்யாணம் வைக்கிறோம், கல்யாணத்துக்கே நம்ம போய் கூப்பிட்டாதான் வருவாங்க, சரியா? எல்லாரும் வீடுனா உடனே வந்துருவான். அப்ப நம்மளோட பிரச்சனையை இது வரைக்கும் நம்ம வெளியே சரியா முறையா எடுத்துட்டு போல. நம்ம இன்னைக்கு தேவேந்திரர்களா எல்லாரையும் கூப்பிடணும், அப்ப மட்டும்தான் இந்த மக்களை காப்பாற்ற முடியும். தயவு செஞ்சு இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நம்ம இருக்கிற நல்ல தயவு செஞ்சு சங்கரன் கோயில், புளியங்குடி, ராஜபாளையம், பரமக்குடியா இருக்கட்டும், இல்ல தேனியா இருக்கட்டும், இல்ல நம்மளோட பெரம்பலூர் மக்களா இருக்கட்டும், இல்ல நெல்லை மக்களா இருக்கட்டும், தயவு செஞ்சு ஒண்ணு சொல்றோம், உங்களுக்கு இதை கோரிக்கையா வச்சுக்கோங்க. இன்னைக்கு சின்ன உடப்பு பிரச்சனைக்காக காலையில கண்டிப்பா எல்லா தேவேந்திரர்களும் எல்லா உறவினரையும் அழைச்சு காலவரையற்ற போராட்டம் பண்ண போறோம். தயவு செஞ்சு அந்த தாமிரபரணியில இறந்ததுக்கு அப்புறம் போய் மெழுகுவர்த்தி ஏத்துறது, துப்பாக்கி சூடு நடந்ததுக்கு அப்புறம் போய் அந்த இடத்துல மெழுகுதிரி ஏத்துறதுன்னு இந்த முட்டாள்தனமான வேலையை விட்டுட்டு இந்த உயிரோட இருக்கிற ஜனங்களுக்காக உங்க அப்பா ஆத்தா தேவேந்திரனுக்கு பெற்றிருந்தா நாளைக்கு அம்புட்டு பயலும் வா அரசுக்கு எதிர்ப்பு காட்ட. இல்ல நாங்கெல்லாம் தேவேந்திரனுக்கு பிறக்கல, எவனுக்கா பிறந்தோம்னா இந்த சின்ன உடப்பு பிரச்சனை பரவாயில்ல, இந்த மக்கள் என்ன வேணாலும் நடக்கட்டும்னு விட்டுறலாம். 2013ல அந்த சந்த மதிப்பீட்டுல எடுத்தா மட்டும்தான் செல்லுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி வீட்டுக்கு
நீங்க என்ன சொல்றீங்க?
சரி போங்க போங்க.
2021ல 94 மதிப்பீடை வச்சு தான் பணம் கொடுத்தான்னு சொல்றீங்க. அந்த 94 மதிப்பீடு அந்த நில சந்த மதிப்பை வச்சு 2021ல அவன் பணத்தை கொடுத்திருந்தானா அதுவே நமக்கு சட்ட ரீதியா நம்மளை கொஞ்சம் காப்பாற்றும். இப்ப ஜனநாயக பாதையில நம்ம ஒரு பக்கம் போராட்டம் பண்ணாலும் கவர்மெண்ட் கண்டிப்பா நமக்கு எதிராக நீதிமன்றம் அங்கங்க நம்ம அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு உங்க ஊர்ல இருந்து ஒரு நல்ல ஒரு குழுவா அமைச்சு மூத்த வழக்கறிஞர்களை வச்சு அவங்க மூலமா முதல்ல நாளைக்கு டிஆர் ஓட்டம் அப்பீல கொடுங்க. ஒருவேளை நீங்க இங்க இருக்கிறவங்க படிச்சவங்க கொடுத்துருக்கீங்களான்னு தெரியல, இதை கூட நீங்க அங்க இருந்து செய்யலாம். நாங்கெல்லாம் செய்ய அதெல்லாம் செஞ்சுட்டு இவனுங்க வந்தா கிழிக்க போறானுங்கன்னு நினைக்கலாம். ஆனா யாரு கிழிக்கிறாங்க கிழிக்கலங்கிறது நாளைக்கு கண்டிப்பா தெரியும்.
சரி
எங்களால 100% சொல்ல முடியும், இந்த தென் மாவட்டத்துல ஓரளவுக்கு மக்களை நாளைக்கு நாங்க ரோட்டுக்கு கொண்டு வந்துருவோம்.
சரி வீட்டுக்கு போங்க. காசு இருக்குது. எவ்வளோ எவ்வளோ வேணும்? பார்த்தா காசு எவ்வளோ வேணும்?
அவங்க இங்க வந்தா நாளைக்கு யாருங்கிறது 100% நான் ரோட்டு நாங்க வந்து கண்டிப்பா காட்டுவோம்.
இருக்குப்பா. எவ்வளோ வேணும் காசு?
இப்ப செய்ய வேண்டியது டிஆர் ஓட்டை தயவு செஞ்சு நாளைக்கு நடந்த விஷயத்தை எப்படிலாம் ஏமாத்திருக்காங்க, வீட்டை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு சொல்லி நாங்கெல்லாம் பாமர மக்கள் எங்களை இப்படி பண்ணியிருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு முதல்ல டிஆர் ஓட்டை கொடுக்கணும்.
தரேன்ப்பா. என்னப்பா வேணும்? என்ன வேணும் சரி வாங்கி தரேன். இருக்குப்பா. சரி வாங்கி தரேன்ப்பா.
பரவாயில்ல, டிஆர் ஓட்டை கொடுக்கலாம். 2 நாள் லீவுனா 2 நாள் அந்த விடுமுறையில நம்ம எல்லாம் ஒரே இடத்துல உட்காரணும்.
இருக்குது, இந்த பையில் இருக்குது. அப்பா ஃபோன் இருக்குது, ஃபோன் இருக்குது. எவ்வளோ வேணும் உனக்கு?
ஆளாளுக்கு எல்லார் வீட்லயும் தான் பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க.
இங்கே அப்பா தரேன்.
நான் தான் என் பையனுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் பைக்கு காரெல்லாம்.
அம்மா எங்கடா?
அவன் எடுத்துட்டு சர்ரு புருன்னு வெளியே போயிட்டானா இந்த மக்களுக்கு ஒன்றும் நீதி கேட்க முடியாது. ஊர் கட்டுப்பாடோட இந்த 2 நாள் ஒட்டு மொத்தமா யாரும் வரவிடாத அளவுக்கு இங்க இருக்கணும். சுத்து வட்டாரத்துல முதல்ல இன்னும் அனுப்பானடி தெரியுமா, அவனியாபுரத்துக்கு தெரியுமா, இருக்கிற பக்கத்துல இருக்க ஊர்களுக்காக தகவல் சொல்லுங்க. அதுக்கு ஒரு குழு வச்சு அவன் என்ன சொல்லுவான், எனக்கு சொல்ல உனக்கு சொல்ல, பரவாயில்ல நீங்க போய் தயவு செஞ்சு கூப்பிடுங்க. கூப்பிடுறதுல என்ன குறைச்சி போறீங்க? அவங்க எல்லாம் வந்தா உங்களுக்கு ஆதரவு தான், அதையும் செய்வோம். நம்ம இந்த இடத்துல உட்காந்து பாதுகாப்பா உங்களுக்கான பாதுகாப்பா எங்களால எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ, விட்டுட்டு ஓடுறதோ எது அதெல்லாம் நடக்காது. அவன் என்ன வேணாலும் பண்ணி பார்க்கட்டும், நாங்க நிற்போம் உங்களுக்காக. எங்களை தாண்டி தான் அவன் வரணும், இல்லையா அவங்களால என்ன வேணாலும் செஞ்சு பார்க்கட்டும். நாங்க கேட்கறது என்ன கேட்குறோம், முறையா அவங்களுக்கு ஒரு இடத்த கொடு, முறையா வந்து உங்களுக்கு 50% வேலை வாய்ப்பை கொடுன்னு கேட்குறோம்.
அம்மா சரி போங்க போங்க.
அதை ஏற்று அதை நிறைவேற்றி கொடுக்கறது எங்களுக்கு என்ன?
அம்மா எங்க? இந்த போங்க. வண்டி வண்டி இருக்கு, வண்டி சரி இருக்குது.
தயவு செஞ்சு சொல்றேன் கேட்டுக்கோங்க.
அப்பாட்ட இருக்கு. இருக்கு.
நீங்க ஊர்ல முதல்ல வந்து அங்க என்ன இங்க என்னன்னு இல்லாம தயவு செஞ்சு ஊர்ல ஒத்த கருத்து கொண்டு வந்து ஊர்ல இருக்கிறவங்களை எல்லாம் படிச்சவங்களையும் கூப்பிட்டு ஒரு சில பேருக்கு மனக்கசப்புல இருக்கலாம், என்ன கேட்கலாம் ஒன்ன கேட்கலன்னு சொல்லிட்டு எந்த கட்சியில இருந்தாலும் பரவாயில்ல, உள்ள ஓடுற ரத்தம் தேவேந்திரங்கிற உணர்வோட தயவு செஞ்சு வாங்க.
சரி சரி அப்பா தாத்தா எங்கே போயிட்டாரு? அம்மா
நாளைக்கு இதுல வந்து ஒண்ணும் இல்ல, அரசாங்கம் டிசைன் டிசைனா ஏமாத்தும். இங்க இருக்கிற கட்சிக்காரன் 2 பேரை தூக்கி பேசுவோம், அங்கிட்டு 2 பேரை தூக்கி பேசுவோம். தாசில்தார் சொல்லுவான், ஏய் நீ இந்த தொழில் பண்ற அந்த தொழில் பண்ற உன்னை ஒழிச்சிருவேங்குவான். போலீஸோட ஒத்து போற 4 பேரை தூக்குவான், ஒன்னை பிடிச்சி அவ்வளவுதான் உண்டு இல்லைன்னு ஆக்குவான். நீ என்ன வேணாலும் பண்ணிப்பாரு, நான் ஊரோட தான் இருப்பேன்னு மட்டும் சொல்லி ஒன்னா நின்னுட்டா கண்டிப்பா சொல்றேன், சின்ன வயசுல சொன்ன தான், மாடுகள் ஒன்னா இருந்தா வேட்டையாட முடியாதுன்னு பிரிச்சு பிரிச்சு வேட்டையாடுறதை தான் அரசாங்கம் தெளிவா பண்ணும்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாளைக்கு ஒரு போராட்டத்தை அறிவிப்போம். எல்லா உறவின் முறையும் வர வைக்கிற வேலையை நாங்கள் 100% செய்வோம். அதே மாதிரி எல்லா ஊரையும் ஒருங்கிணைச்சிடலாம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாரும் வருவாங்க. உங்கள்கிட்ட கேட்கறது உள்ளூருக்குள்ள யாரும் 2 நாளைக்கு எந்த வேலைகள் இருந்தாலும் போகக்கூடாது. அது இளைஞர்களோ வயசானவர்களோ தொழில் உள்ளவங்களோ 2 நாளா ஊர்ல தான் இருக்கணும். நம்ம திங்கக்கிழமை நாளைக்கு அப்பீல் இல்லைன்னு சொன்னா நம்ம திங்கக்கிழமை 100% அதை செஞ்சிடலாம். இன்னும் நான் எவ்வளவோ கேட்டேன். அது இல்லாமல் உங்கள்கிட்ட உங்க ஊர்ல இவங்க என்ன சொல்ல நாங்களே வக்கீலுங்க இருக்கோம் அப்படின்னா மூத்த வழக்கறிஞரை ஆலோசனை பண்ணி தயவு செஞ்சு போராட்ட காலம் நடக்கிறப்ப நம்மளோட பாதுகாப்பை உறுதி செய்யலாம். இதுதான் நடக்கிற வழி. போற ஊருக்கு வழி சொல்றோம், போகாத வழிக்கு பேசினா இப்ப அமைச்சர்கிட்ட போனோம்னா அமைச்சர் என்ன சொல்லிவிட்டாரு, அதெல்லாம் தான் அடிக்க சொல்லிட்டேன் போயிட்டு வா அப்படிம்பாரு. இதைத்தான் அமைச்சர் சொல்வாரு, கலெக்டர் சொல்வாரு, எஸ்பி சொல்வாரு. ஏன்னா இவங்க 3 பேரும் ஒரே குட்டையில ஊர்னா மட்டைய.
ஆமா, நம்ம தான் நிக்கணும், வேற யார் நிக்கிறது?
அவங்கள்ட்ட எல்லாம் நீதி கிடைக்கும்னு நினைச்சோம்னா நம்ம அவ்வளவுதான், நம்மளாம் ரோக்கரை பிடிச்சி சாக வேண்டிதான்.
அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. அதை பத்தி கவலைப்படக்கூடாது.
சரியா? அடுத்த தலைமுறை வாழணும்.
நீங்க வாங்க, என்ன வேலைக்கு செய்யறோம்.
நமக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சா இது ஒன்றும் அவனுங்க நினைச்சதை செஞ்சுட்டு போறதுக்கு இங்க ஒன்றும் மதுரை கிடையாது. இன்னைக்கு கேட்கிறேன் ஒன்னே ஒண்ணுதான், அன்னைக்கு கண்ணகி பத்த வச்ச நெருப்பு மாதிரி இன்னைக்கு இங்க இருக்கிற ஒவ்வொரு தேவேந்திர மனசுலையும் இந்த மக்களை விட்டு கொடுக்க கூடாது, சின்ன உடப்ப என்ன ஆனாலும் இப்படி விட்டுறக்கூடாதுன்னு எல்லா தேவேந்திரனுக்கும் நெருப்பு தீ வந்துச்சுன்னா இந்த அரசாங்கம் தாங்காது.
அதான் அதுக்காக தேடி வந்து உங்களை நான் இருக்கிறேன்,
நீங்க தைரியமா இருங்க. 100% எங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யறோம். நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தாதான். நாங்க என்ன சொல்றோம், ஒண்ணு நீங்களே செய்யுங்க, நாங்க சொல்றத சொல்றோம். எப்ப நாளைக்கு இந்த டிஆர்ஓ கொடுக்கறது இல்ல நேரம் இதுக்கு மேல கொடுத்திருந்தாலும் சொல்லுங்க. நாங்க எங்க அறிவு கேட்டின வரைக்கும் நாங்க வக்கீல்கள்ட்ட சீனியர் வக்கீல்கள் 2-3 பேர் அஜ்மல் கானு லட்சுமி ராய்கிட்ட கேட்டோம். தம்பி அவங்க தான் இப்போ இந்த சிப்காட்டுக்கெல்லாம் கேஸை போட்டிருக்காங்க, நாங்கள் கண்டிப்பாக பண்ணி தரோம், காலையில வாங்கன்னு லட்சுமி ராயெல்லாம் நமக்காக வா அப்படின்னு இருக்காரு. நமக்காக அவர்லாம் கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட வந்து சில கேஸ் அவர் தான் நடத்தி கொடுத்தாரு. எங்களுக்கு சிப்காட் அவர் தான் எங்களுக்கு ராஜபாளையத்தில் நான் தடுத்தேன் வரக்கூடாது மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஜெயிச்சு கொடுத்தாரு. இப்படி சொல்ற அளவுக்கு முக்கால்வாசி கேஸை அதே மாதிரி அஜ்மல் கான் இப்போ எங்களுக்கு ஒரு கேஸை ஜெயிச்சு கொடுத்தாரு.
சரி வாங்க, எவ்வளோ நேரம் நாங்கள் வர வர சரி.
அது மாதிரி நிறையா நடத்தி கொடுத்துருக்காங்க. நீங்க உங்க தரப்புலேயே வக்கீல் இருந்தாலும் இதை முறையா போராட்டம் நடக்கிறப்பே நீங்க இதை பண்ணினா மட்டும் 100% இதை நிறுத்தி 2021 நில மதிப்பீடு என்னவோ அந்த பணத்தையும் அதோட நாங்கள் பாமர மக்கள் எங்களுக்கு விவசாயத்தை தவிர எதுவும் கிடையாது.
நீ எவ்வளோ தூரத்தில் இருக்கீங்கன்னு அதாவது ஒரு பேச்சுவார்த்தை பேசணும்னு சொன்னால்
நாங்கள் வேற எந்த தொழிலோ எதுவும் பண்ணி வருமானம் பண்ணவங்க இல்லை. நாங்கள் ஒன்றும் இன்கம் டேக்ஸ் கட்டினவங்க கிடையாது. நாங்கள் பணத்தை அளவுக்கு மீறி வச்சு மாடி வீடு கட்டினவங்க கிடையாது. நாங்கள் இடிச்சுட்டு போக பரதேசி. அதனால எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆடு மாடு விவசாயம் தாண்டா. எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சாதான் வாழ்வாதாரம் நம்ம கேட்டு கண்டிப்பாக வாங்கலாம். இதுக்கு நீங்க உங்க ஊர்ல இருந்தே ஒரு குழுவா அமைச்சு முடிவு பண்ணுங்க. நாங்க எல்லா விதத்திலையும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரோம். எல்லா அமைப்பும் வரட்டும், எல்லா தலைவர்களும் யார் யார் வராங்களோ வரட்டும். இந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்க ஊர்ல இருந்து ஒரு கமிட்டி போட்டு முடிவு பண்ணுங்க. நாங்க சொன்ன இந்த 3 வேலையை செஞ்சா 100% அந்த மீனாட்சி அம்மன் உங்களுக்கு துணை இருப்பா, காப்பாற்றுவாங்க. அதே மாதிரி கோர்ட்டு எந்த நீர்நிலையும் எந்த கம்மாவையும் மூடக்கூடாதுங்கிறான். கம்மால இருந்த மெட்ராஸ்ல இருந்த அம்புட்டு வீடையும் இடிக்கிறான். இந்த இருக்கிற ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிற வீட்டை கோர்ட்டு உயர்நீதிமன்றம் சொல்லிச்சுன்னு இடிக்கிறாங்க. இவங்க எப்படி நமக்கு இருந்த நீர்ப்பாசனத்துக்கு இருந்த கம்மாவை மூடுவாங்க? அதே முதல்ல நீங்க பசுமை தீர்ப்பாயத்துல போட்டு அது ஒரு கேஸை போட்டு விடணும். பசுமை தீர்ப்பாயம் சரி இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு போக சொல்றான். எங்கேயுமே நீர் இல்லாம அங்க போய் உட்காந்து என்ன பண்றது? பாலைவனத்துல உட்கார்ந்து இருக்கிறது.
வழி இருக்கு. நீங்க எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணா எல்லாம் நடக்கும். காவல்துறையெல்லாம் முன்னாடி மாதிரி இல்லை. அவங்க நினைக்கிறதெல்லாம் இப்ப நடப்பிக்க முடியாது. ஏன்னா நமக்கு வீடியோ இருக்கு, எல்லாம் இருக்கு, மக்கள் நம்மளை பார்ப்பாங்க. அவன் நினைச்சோன்னா வந்து கிள்ளிக்கிறது கிடையாது, நம்மளை அடிக்கிறது இப்போ அதெல்லாம் எதுவும் நடக்காது. நானும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அனைத்து தலைவர்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். அமைப்பு ரீதியா நான் என்னால் உறவின் முறை எல்லாருக்கும் சொல்லிட்டோம். இப்போ கூட பரம்பை பாலாக்கு தகவல் சொன்னேன், காலையில வரேன்னு இருக்காரு. இன்னும் இருக்க எல்லா உறவின் முறைக்கும் நாங்கள் தகவல் சொல்லியிருக்கோம். இனி உங்க ஒற்றுமையிலையும் நீங்க இப்படி உட்காந்துட்டு நீ வாங்கிட்ட நான் வாங்கிட்டேன் எனக்கு என்ன உனக்கு என்ன, தயவு செஞ்சு உங்களுக்குள்ள நீங்க வந்து ஸ்பிட்டாகாதீங்க. நீங்க இப்படி இருந்தாதான் தூரத்துல இருந்து பார்ப்பான். நீங்க பிட்டு பிட்டா இருந்தா அதுக்காக இன்னைக்கு நம்ம இதே ஊர்ல 10 பேர் வசதியா இருக்கலாம். இங்க இருந்து போறதுனால நமக்கு ஒண்ணும் இல்லை. நிறைய பேர் இருக்க பசங்க வெளியூர்ல செட்டில் இருப்பாங்க. நமக்கு என்ன வாங்கிட்டோம்னு அங்க இருக்கிற பெரிய இப்ப இருக்கிற நம்ம மெட்ராஸ் மதுரை ஹைகோர்ட்ல யார் ஓரளவுக்கு சீனியரோ உங்க வழக்கறிஞர்களுக்கு அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்ப இடையில இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாமக்கல் சிப்காட்ல இந்த மாதிரி ஒரு லேண்ட் அக்விசிஷன் எடுத்ததுல ஸ்டே ஆயிருக்கு. இப்ப அது பிரகாரம் நம்ம நாளைக்கு என்ன வேலை செய்யணும்னு சட்ட ரீதியா அந்த ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியாத சூழ்நிலையா இருக்கு. அதை நம்ம வழக்கறிஞர் இந்த ஊர்ல இருக்க வழக்கறிஞர்களும் ஊர் காலாடியும் அவங்க சேர்ந்து செய்யட்டும். அதுக்கு நீங்க ஊர்ல இருந்து முழு மனதா ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்க முடியாது. அவங்கள்ட்ட நாங்க சொல்லியிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு நாங்க நாளைக்கு ஒரு விஷயத்த செய்ய போறோம், நாளைக்கு இந்த டிஆர்ஓ பண்ண போறோம், அதுக்கு இந்த என்ன பேச போறோம்னா அடுத்த நிமிஷம் அங்க என்ன தடங்களை ஏற்படுத்த முடியுமோ அரசாங்க தரப்புல இருந்து ஏற்படுத்துவாங்க. அதனால இந்த காலாடி ஊர் பெரியவங்க இவங்க முன்னாடி இந்த பொறுப்பு ஒப்படைச்சிருக்கு. நாங்க ஒரு விஷயத்த சொன்னோம், அவங்களும் அதை சரின்னு ஏத்துக்கிட்டாங்க, அவங்களும் விசாரிச்சிருக்காங்க, சரின்ட்டாங்க. நீங்களும் ஊர்ல இருந்து ஒரு 2 நாளைக்கு சனி ஞாயிறு மட்டும் தயவு செஞ்சு என்னமோ வந்து சொன்ன மாதிரி நம்ம ஊர்ல ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்தா எல்லாரும் ஊரோட ஒற்றுமையா இருக்க மாட்டோம், அந்த மாதிரி வெளியில போகாம இந்த 2 நாள் மட்டும் நீங்க தயவு செஞ்சு இங்க இருங்க. ஏன்னா 2 நாள் லீவ் இருக்கு, நாளைக்கு ஒரு சில வேலைகளை அவங்க செய்வாங்க. இந்த 2 நாள் முடிவுல 100% ஒன்று அரசாங்கத்திலிருந்து ஒரு நல்ல முடிவோ இல்லைனாலும் 100% வந்து வேற மாதிரி ஒரு நல்ல முடிவு வரும். அதுக்கு நீங்க ஊர் ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் பண்ண முடியும். வெளியில இருந்து நாளைக்கு தயவு கண்டிப்பா ஆளுங்க வரேன்னு இருக்காங்க. எல்லாரும் நாங்கள் எப்படி வர சொல்லியிருக்கோம்னா ஊர் மக்களாக வராமல் அந்தந்த ஊர் காலாடி குடும்பர் உறவின் முறையிலேருந்து வாங்கன்னு இருக்கோம். ஏன்னா அப்படி உறவின் முறையிலேருந்து வந்தாதான் இங்கே அவன் பேசாமல் ஏதோ ஆள் கணக்கு நிற்கிறான்னு தொட்டா அப்புறம் அவங்களுக்கு என்னங்கிறது வெளியே தெரியும். இங்கே எப்படி இருக்கோ எனக்கு இதை பற்றி எனக்கு தெரியாது. எங்கள் தரப்பை பொறுத்தளவுக்கு ஊர் காலாடியோ ஊர் நாட்டாமையோ குடும்பரையோ தொட்டா ஊர் விடாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் ஊருக்குள்ளே இருந்தாலும் ஊர் கட்டமைப்பு கட்டுப்படுத்தாங்கிற முறை தான் அங்கிட்டு வச்சிருக்கோம். அதனால அவங்கள எல்லாரையும் வர சொல்லியிருக்கோம். கூடிய மட்டும் நெருக்கி வந்துருவாங்க. அதுக்கு நம்ம ஒரு சாமினா போட்டு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி நம்மளும் அதுக்கு தயாராக வரவங்களை எல்லாத்தையும் வாங்கன்னு கூப்பிடுற அளவுக்கு நம்ம இருக்கணும். அந்த ஒத்துழைப்பு மட்டும் கொடுங்க. 100% வந்து இது நல்லதுமே நமக்கு நியாயமான, அதாவது நிறையா தப்பு பண்ணியிருக்காங்க. 2009 வந்து அந்த ஆக்டை 2009 தான் அந்த எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. 2013 பிரகாரம் தான் இவன் பணம் செட்டில் பண்ணணும். ஆனால் இப்போ தயவு செஞ்சு இதுக்கப்புறம் நாளைக்கே நாளானைக்கே எதுவும் கொடுத்தாலும் வாங்கிடாதீங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், பழிச்ச வரைக்கும் பார்ப்போம்னு சொல்லிட்டு 94ல கொஞ்சம் கொடுத்து சொல்லியிருக்கான். இப்போ 2013 ஆக்ட் பிரகாரம் கொஞ்சம் பேருக்கு கொடுத்துருக்கான்.
அப்ப இதுவே உங்களை ஏமாத்து வேலை. இதை வச்சே நம்ம ஓரளவுக்கு நம்ம பேலன்ஸ் பண்ணலாம். ஏன் அப்ப நீங்க இப்படி மாறுபட்டு பண்ணுனீங்கன்னு அவதெல்லாம் வக்கீலுங்க பாத்துக்குவாங்க. நீங்க வக்கீலுக்கும் ஊருக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. வேலை எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். உங்க எதிர்கால தலைமுறை நல்லா இருக்கணும்னா தயவு செஞ்சு இதுல யாருக்கும் வசதி உள்ளவங்க இருக்கலாம், இல்லாதவங்க இருக்கலாம், வெளியில போறோம் நமக்கு என்னன்னு இருக்கலாம், உள்ளூருக்குள்ள அங்காளி பங்காளி பகை இருக்கலாம். வேணாம், அதை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. ஒரு இடத்துல நம்ம ஒற்றுமையா இருந்தாதான், இனத்தோட இருந்தாதான் நம்ம இன்னைக்கு குலத்தோட வாழ முடியும். இல்லைன்னு சொன்னா இங்க இருந்து போக போக அவங்கவுங்க தகுந்த மாதிரி போயிட்டா நாளைக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்காது. இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைனால எத்தனை ஊர்ல எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? இன்னைக்கு காலையில தென்காசியில ஒரு பிரச்சனை, முந்தா நேற்று கோயில் கும்பாபிஷேகத்துக்கு விட மாட்டேங்கிறான்னு பிரச்சனை, கோயிலுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறான்னு பிரச்சனை. எல்லாம் நம்ம சமுதாயம் ரொம்ப நல்லா பெரிய லெவல்ல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் மாய ஏமாத்துறாங்க. ஒரு பக்கமும் ஒன்றும் ஒழுங்கா நடக்காது. இன்னொன்று கவர்மெண்ட்டும் வருவாய்த்துறையும் நமக்கு எதிராக தான் இருக்கு. ஏன்னா நம்மள்ட்ட அதிகாரம் இல்லை. நம்ம இதுல அதிகபட்சம் கவுன்சிலர் ஒன்றியத்தை தாண்ட முடியல. அது ஒரு 20-30 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க நினைச்சுக்கோங்க, அதிமுக திமுக இப்பதான் நம்ம இதுல ஒன்றிய செயலாளரே வந்திருக்காங்க. ஏன்னா எல்லா அரசியல் களத்துல இருக்கணும். நம்ம வந்து கொஞ்ச காலத்தை வேற மாதிரி நமக்கு என்ன வேலைக்கு போனோமா வந்தோமா சாப்பிட்டோமா. ஏன்னா நமக்கு வந்து கல்யாணத்தனம் பண்ண தெரியாது, கள்ளச்சாராயம் விற்க தெரியாது, கந்து வெட்டி கொடுக்க தெரியாது. சரியா? நமக்கு தேவை களை எடுத்தோமா வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டோம்னா நீங்க வாழ்ந்துருவீங்க. மற்ற சமூகம் அப்படி இல்லை, இன்னைக்கு எங்கேயோ நிக்குது. இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கிற ஒன்னே ஒன்று ஒற்றுமை தான். அந்த ஒற்றுமைக்கு உழ வைக்காம நம்ம ஒற்றுமையா நிற்போம். நாளை காலையில இந்த குழு அமைக்கிறோம். இந்த குழுவுல இன்னும் ஒரு 5 பேரை தயவு செஞ்சு அமைங்க, ஒரு வண்டியை கொடுங்க. இந்த சுத்து வட்டாரத்தில் இருக்க கிராமங்கள்ல இருக்க காலாடி குடும்பத்தை போய் தயவு செஞ்சு கூப்பிடுங்க. சரியா? இப்படி பிரச்சனை இருக்கு எல்லாரும் வாங்கன்னு. அவனுக்கு அவன் என்ன நம்ம கூப்பிடுறோம்னா அவங்க வந்து அப்படி பேசாம இருப்பாங்க. தயவு செஞ்சு இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க அனுப்பநடி, அவனியாபுரம், சிந்தாமணி, தயவு செஞ்சு காலையில கொஞ்சம் சீக்கிரம். அதுக்கு நான் எல்லாம் வேலை வெட்டிக்கு போறவங்க, நீங்க ஒரு 6 மணிக்காவது அங்கே இருக்கிற மாதிரி போங்க. அதுக்கு ஒரு குழு அமைங்க. இப்போ இருக்கிற காலாடி வழக்கறிஞர் அந்த வேலையை பார்ப்பாங்க. கொஞ்சம் இளைஞர்களை ஊர் பெரியவங்க யாராவது கவுன்சிலர் தயவு செஞ்சு கொஞ்சம் போய் எல்லாரையும் கொஞ்சம் கூப்பிட்டீங்கன்னா, இப்போ நான் 2-3 பேருக்கு போன போட்டேன், யாரும் எடுக்கலை. நாங்கள் இந்த மதுரையை விட்டு ரிங்கில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லிட்டோம். நாளைக்கு காலையில் கூடிய மட்டும் எல்லாத்துக்கும் ரீச் ஆயிரும். நீங்களும் இனி முழு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா கூடிய மட்டும் ஒரு நல்லதை நம்ம நடத்திடலாம். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் தயவு செஞ்சு செய்யுங்க. வேற எதுவும் எங்கள் வேண்டுதல் கிடையாது. ஊருக்கு ஒத்துழைப்பு கொடுங்கிறதா. நீங்கள் எந்த வேற ஏதாவது ஊருக்குள்ள இப்போ உங்களுக்குள்ள எதுவும் பேசிடணும்னாலும் இல்லை ஒரு முடிக்கணும்னாலும் நீங்கள் ஊருக்காலாடி கவுன்சிலரு நீங்கள் இந்த வக்கீல்கள்கிட்ட நீங்கள் பேசிடுங்க. இது இப்படி இருக்கப்பா இவங்க சொல்கிறாங்க, இது சரி வருமா என்ன ஏதுங்கிறத நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் அறிவுக்கு எட்டின வரைக்கும் எங்களால் இந்த மதுரை உயர்நீதிமன்றத்தில் எந்த அளவுக்கு உயர்ந்தவங்க இருக்காங்களோ அவங்ககிட்ட கேட்டது, கொஞ்சம் கட்சிக்காரங்கள்ட்ட நாளைக்கு காலையில் கண்டிப்பாக எம்பியை பார்ப்போம், அது ஒரு வேலையை செய்வோம். எப்பா இந்த தடவை நீ காங்கிரஸ் எம்பி பார்த்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு தகவல் அங்கேயும் போய் நம்ம எந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்துக்கு எந்தெந்த விதத்தில் அழுத்தம் கொடுக்க முடியுமோ அதை கொடுப்போம். அதுக்கு ஆனால் நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
கண்டிப்பா. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நம்மளை வந்து முழு முழு ஒத்துழைப்பு கேட்குறாங்க. பொம்பளையாளை பற்றி பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. பொம்பளையாள் இங்கே மட்டும் இல்லை, எங்கே மட்டுமே பெண்கள் வந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆம்பளையாளை மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆம்பளையாளுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுங்கன்றாங்க. அதாவது நாளைக்கோ ஏதோ ஒரு அதிகாரி உள்ளே வராங்கடா, நம்ம கோவத்தில் இருக்க தான் செய்வோம். தவறான வார்த்தையோ தவறான செயலையோ ஈடுபட்டுறக்கூடாது. தவறாக எதையுமே பேசாதீங்க. அவங்க வந்து உள்ளே வந்து எதையாவது
வேலையை செய்ய போறாங்க. அவங்களுக்கு அதுக்கான அந்த நிதின்னு ஒண்ணு இருக்கு, அவங்களோட அந்த வக்கீல் செலவுகள்னு ஒண்ணு இருக்கு. அதை நம்ம ஊர்ல இருந்து கொடுத்துருவோம். சரிங்களா? இப்ப ஊர்ல பண்டு இல்லைனால தயவு செஞ்சு எல்லாருமே இன்னைக்கு எல்லாம் ஊருக்கு இவ்வளவுன்னு வரியை போட்டுருங்க. இன்னைக்கு போட்டு அந்த காசை தயவு செஞ்சு இருக்கிறத அது என்ன பண்ணணுமோ அங்கே இங்கேயும் ஒளிச்சு வைக்காதீங்க, தயவு செஞ்சு கொடுத்துருங்க. அதை எல்லாமே கொடுத்துட்டீங்கன்னா தான் இவங்களுக்கு அடுத்த கட்டமா வக்கீல்களும் வேகமா வேலை செய்ய முடியும். நாளைக்கு இங்கிட்டு ஒரு கார் போகுது, ஒரு டீசல் போட்டு போறாங்க, அங்கிட்டு போறாங்க அப்படிங்கிறத அவங்களும் பார்க்கணும். ஏன்னா இங்கிட்டு ஒரு 10 கிராமம், இங்கிட்டு ஒரு 20 கிராமம் இருக்கு, கூப்பிட்டு வரணும். வக்கீல்கள் நாளைக்கு அந்த டிஆர்ஓ கோர்ட்டுக்கான இன்னும் சில வேலைகள்லாம் இருக்கு. நாளைக்கு அவங்க ஃபைல் பண்ணி அந்த பெட்டிஷன் எல்லாம் ஏகப்பட்டது. ஏன்னா நீங்க கிட்டத்தட்ட 150 பேருங்கிறப்ப அது எத்தனை பக்கம் வரும்னு பாருங்க. அது ஏன்னா கொஞ்சம் நஞ்ச பக்கங்கள் இல்லை, அதெல்லாம் அவங்க எடுக்கணும். சரியா? ஒரு ஊர் தலைவர் பேர்ல போட்டாலும் மீதி எல்லாம் எடுக்கணும். அவங்க ஆவணங்களுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் தேவையானதை நீங்க ஊர்ல இருந்து சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து ஊருக்கு வருவதில் நீங்க வரவு செலவு கணக்கு வாங்கிக்கோங்க. சரியா? ஒரு ரூபா கொடுக்கலன்னா அவங்க உங்களுக்கு வரவு செலவு கொடுத்துருவாங்க. இதுக்கு இவ்வளவு ஃபைல் வேணும். ஏன்னா இதுல நம்ம ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க, அம்மா ஜம்ராணி எல்லாம் கூட்டு போய் இந்த இதுல கோர்ட்ல இருந்ததுன்னா ஜெயிக்க ஒண்ணு நம்ம ஆகாது. இப்ப நான் சொல்ற வக்கீலுக்கு என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, ஒரு வேளை நம்மளால ஒரு அவர்லாம் ஒரு இயரிங்க்கு கம்பல்சரி 1 லட்ச ரூபா கேட்பாங்க. இது அவர் சொன்னாலும் நான் சொன்னாலும் இதுதான் உண்மை. நானா நாளைக்கு அவர்கிட்ட நான் வீடியோ காட்டுவேன். அவர் ஒரு நல்ல மனுஷன். ஒரு கேஸுக்கு எங்களுக்கெல்லாம் பெரிய கேஸு. நல்லா கேட்டுக்கோங்க, பிரிட்டிஷ்காரன் காலத்துல நமக்கு பட்டயம் கொடுத்துருக்கான். இது தேவேந்திர குல வேளாளருக்கு கொடுக்கப்பட்ட களம்னு சங்கரன் கோயில்ல, கோமதி அம்மா கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடி காந்தி நகர்ல அந்த களத்தைய நமக்கே தெரியாம பட்டா போட்டு முஸ்லீம் கொடுத்துட்டு பாதியை கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டான். எப்படி ஒரு கொடுமை! அதை திரும்ப எடுத்துட்டு போய் நாங்க பண்றப்ப சாதாரணமா எதுவும் முடியல. லாஸ்ட்ல சீனியர் வக்கீல் கொடுத்து அவங்க போய் ஆர்டர் போட்டோன்னே இதே மதுரை நீதிமன்றம் அவனோட களம் ஒரு பக்கம் அவனுக்கு சொந்தம், அவன் இடத்த எடுக்கிறதுக்கு நீ யார்? எத்தனை வருஷத்துக்கு, எத்தனை 50 வருஷத்துக்கு முன்னாடியே மாத்திருக்காங்க நம்ம ஆளுங்களுக்கு தெரியல. எத்தனை வருஷமா இருந்தாலும் அது பட்டயம் எல்லாம் அவங்களுக்கு தான் சொந்தம். கல்வெட்டு இருக்கு. விக்டோரியா மகாராணி கொடுத்த கல்வெட்டு, அந்த போட்டோவை காட்டினா இது இவங்களா செட் பண்ணி வச்சுட்டானுங்க. ஏன்டா இந்த கல்வெட்டுல இந்த காலத்துல அந்த மாதிரி கல்வெட்டை முதல்ல வைக்க முடியுமா சொல்ற அதிகாரி? அதையும் அப்புறம் கோர்ட்டு தான் சொன்னுச்சு, இது தேவேந்திரனுக்கு பாத்தியப்பட்ட இடம் தான் ஆர்டர் கொடுத்துச்சு. நீதி இன்னைக்கும் உயிரோட தான் இருக்கு. தயவு செஞ்சு ஊர்ல இருந்து வழக்குக்கு தயவு செஞ்சு உங்க ஊர்ல இருக்கவங்கள ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த வழக்கு செலவை பாருங்க. மற்றபடி நாளைக்கு ஊர் வரி தயவு செஞ்சு போட்டு காலாடி சொல்றதையும் கேட்டு ஊர் நிர்வாகம் நீங்க வந்து நீங்க கையில வச்சுக்கிட்டாதான் இந்த 2 நாள் நம்ம அதை சரி பண்ண முடியும். சரியா? நாங்களாம் இந்த சமுதாயத்துல பிறந்திருக்கோம். அதனால நாங்க வாரங்கிறதுக்காக நாங்க வந்துட்டு போறோம், எங்களுக்கு டீசல் கொடுங்க, சாப்பாடு கொடுங்க. இது வரைக்கும் நான் தமிழ்நாட்டுல எந்த இடத்துக்கும் போய் நம்ம சமுதாயத்திட்ட எனக்கு வந்து டீசல் கொடுங்க, சாப்பாடு கொடுங்க வாங்கினது இல்லை. ஏன்னா என் அக்கா தங்கச்சி, என் தம்பி அண்ணன் தம்பிக்க என் சொந்தத்துக்கு செய்ய போறதுக்கு நம்ம என்ன சொந்தக்காரன் வீட்டுக்கு போறப்ப போயிட்டு சரி மாமா அத்தா கிளம்புறேன் டீசல் காசு கொடுங்க நான் கேட்போம். அது மாதிரி நாங்க அந்த பழக்கத்தை எங்க ஊர்ல எல்லாம் கொடுக்கவும் மாட்டோம், செய்யவும் மாட்டோம். சமுதாயத்துக்கு வாப்பா, சமுதாய உணர்வோட வா. நீ ஒய்யாரமா வந்துட்டு போறதுக்கெல்லாம் கொடுத்து ஒன்று வண்டி ஏற்றி விடுறதுக்கு நாங்க ஆள் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுவோம். சரியா? நாங்க உங்களுக்காக சொந்தமா இந்த தேவேந்திர குல ரத்தமா நாங்க இப்ப எத்தனை நாள் ஆனாலும் வந்து நிற்போம். எங்களால முடிஞ்ச பொருளாதார உதவி கண்டிப்பா பண்ணுவோம். சரியா? கடவுள் புண்ணியத்தை நாங்களாம் இங்க நல்லா தான் இருக்கோம். எங்களுக்கு கடவுள் எந்த குறையும் வைக்கல, இன்னும் வைக்க மாட்டாங்க. நாங்க நல்லா தான் இருப்போம். எங்கிட்ட அவ்வளோ பேர் வேலை செய்யறாங்க, நாங்க நல்லா வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். சரியா? சேம்பர்ல நான் கடைசி வரைக்கும் நிற்பேன். அதனால வந்து நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு மட்டும் கொடுங்க. அந்த வயசுலயும் இன்னைக்கெல்லாம் அவர் ரவீந்திரநாத் அப்பா இவ்வளவு தூரம் வராரு. அந்த ஏரியால முதல்ல ஐஏஎஸ் குடும்பம் அவங்க. இன்னைக்கு ட்ரஸ்ட் கிட்ட வச்சு அவர் இந்த வயசுல இன்னைக்கு சமுதாயத்துக்கு உழைக்கணும்னு ஏதாவது இருக்கா? தூசுவான்னு உட்காந்துட்டு இருக்கலாம், அங்கிட்டு இருக்கு இங்கிட்டு இருக்கு, நிம்மதியா இருக்கலாம். ஆனா இப்ப நான் சொன்னோன்னே கார் அறுப்பு தேனிக்கு போயிட்டு அவர் ஊருக்கு போறதுக்கு வந்தவர் இந்த வந்துட்டாரு. இன்னைக்கு கோலார்பட்டியில முடியவே முடியாதுன்னு இமானுவேல் சார் சிலையை வந்து வந்து பாருன்னு சொல்லி திறந்தது இவர் தலைமையில தான், வெங்கல சிலையை. சரியா? பல விஷயங்கள் அவங்க இன்னைக்கு ஒற்றுமையா இருந்து இன்னைக்கு லேசா ஒரு சின்ன கடுகு கூட உள்ள நுழைய முடியாது. கிராம ஒத்துழைப்பை நாங்கள் அந்த பக்கம் நல்லா பண்ணிட்டோம். எங்களுக்கு ஒத்துழைப்பை மட்டும் நீங்க கொடுங்க, உங்க ஊருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நாளை காலையில இதே ஒற்றுமையோட இன்னும் வெளியூர்ல இருந்தாலும் எப்பா ஒரு 2 நாளைக்கு மட்டும் சனி ஞாயிறு வாப்பா இங்க உட்காருப்பா, என்னன்னாலும் சரி நீ பப்ஜி விளையாடு, பயர் கேம் விளையாடு, அந்த விளையாடுற கர்மத்தை இங்க வந்து உட்காந்து விளையாடு. சரியா? எங்கேயும் போகாம எல்லாரும் வரணும். தயவு செஞ்சு இப்ப இருங்க. காலையில 5 மணி 4 மணி 5 மணி எல்லாத்துலயும் ஒரு கால நேரம் இருக்கு. எந்த காரியத்தையும் சரி, அது போராட்டமா இருக்கட்டும், போர்க்களமா இருக்கட்டும், பக்தியா இருக்கட்டும், நீங்க நாளைக்கு 4 to 5 சனிக்கிழமை, நீங்க மற்ற டைம் வேணாம். நாளைக்கு நீங்க வந்து எல்லாரும் நம்மளை வர சொன்னதுக்காவது நீங்க நினைக்கலாம் அவங்க வருவாங்களா இவங்க வருவாங்கன்னு. இப்போ வந்து எல்லாரும் நாளைக்கு காலையில எழுந்திரிச்சு நாளைக்கு குளிச்சு அந்த காளியத்தை கும்பிட்டு நீங்க வந்து பாருங்க. நாளைக்கு நீங்க 4 மணிக்கு மட்டும் நீங்க இங்க உட்காந்து இது பரவிடுச்சுன்னா அந்த தெய்வமே உங்க கூட இருந்து உங்களை காப்பாத்தும். அது நீங்க ஊர்ல முடிவு பண்ணி போட ஆரம்பிச்சிருங்க.
நடக்குமான்ற எண்ணத்துல தான் அவங்க உள்ள இருப்பாங்க. நம்ம வந்து அந்த அசம்பாவிதத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. நம்ம ஒரு இடத்துல இந்த மானியே இந்த இடத்துல ஒரு இடத்துல உட்காந்து பொறுமையா இருப்போம். வேலை வெட்டிக்கு போக தேவையில்ல. இன்னைக்கு நீங்க யாராவது வேலை வெட்டிக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா நாளைக்கு நம்ம வீடு இருக்காது. சரிங்களா? ஏன்னா நீங்க இன்னைக்கு போனது ரைட்டு. இன்னைக்கு அமைச்சரை பார்க்க போயிருக்கீங்க, 10 20 பேர் போயிருக்கீங்க. என்ன அதிகாரத்துல அமைச்சர் உத்தரவு இல்லாம EO தாசில்தார் நேற்று நாள் இன்னைக்கு எப்படி வரப்போச்சு புல்டோசரை கொண்டுட்டு எல்லாம் கூடி கலந்து பேசுறாங்க. நம்மளுக்கு அரசியல் ரீதியாக யாரும் வரமாட்டாங்க. நம்ம தேவேந்திர குல மக்களை நம்புங்க, விடிவு காலம் பிறக்கும். இதுக்கு பெரியவங்க இளைஞர்கள் எல்லாரும் முன்னுக்கு வரணும். யாரும் அரசியல்வாதி அதிகாரியை வந்து தரைக்குறவாகவோ இங்கே போய் அங்கே போய் ஏதாவது பண்ணிடுவோம், இங்கே போய் எதையாவது பண்ணிடுவோம் அந்த மைண்ட் செட்லேயே இருக்காதீங்க. சரிங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த இதுக்கு கட்டுப்படுவோம். கட்டுப்பட்டால் நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். இதுதான் என்னோட கருத்து. வேற யார் கருத்து சொல்ல விரும்பினா மேலே வந்து பேசுங்க.
கருத்து சொல்ல வந்து சொல்லுங்கய்யா. உங்களுடைய கருத்து சொன்னாதான் எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணும். வாங்க, யாராவது எதுக்கும் பயப்படாதீங்க, வாங்கய்யா பெரியவரை.
மனதில் இருக்கிறது சொன்னா தானே எங்களுக்கு தெரியும் மக்கள் நிலைப்பாடு என்னன்னு.
நீங்களாம் ஒத்தாசை பண்ணாங்க.
40ல இருந்து ஆரம்பிச்சாங்க.
விளக்கா சொல்லு.
நேற்று போய் மூர்த்திக்கு போவான்.
ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம். காலையிலே
3 பேர் எங்களை
இவன் எந்த ஊருக்காரன்? கரிசக்குளத்துக்காரன் இங்க வந்துட்டேன்.
ஒன்றும் தெரியாத பால் குடிச்ச பாப்பா அப்படியே இருதயம் பிள்ளை அழுகுது. நெஞ்சு எரியுதாங்க. திமுக காரன் பூரா ஓட்டு போட்டு நமக்கு சொல்றது ரைட்டு.